எங்கும் வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த building வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிறது. ஹாலினுடைய சைஸ் வந்து 20க்கு 20. இதில் என்ன ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறோம்னாக்கா கார்த்தி, இது வந்து பூஜை அறையினுடைய அமைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம் கார்த்தி.
இது சரிங்க சார்.
இந்த பூஜையினுடைய door பார்க்குறது வந்து எங்கிட்டனா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது.
ஓகே.
எப்போவுமே பூஜை ரெண்டு திசையில் இருக்கலாம். ஒன்று ஈஸ்டில் இருக்கலாம், இல்லைன்னா நார்த்தில் இருக்கலாம். இது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிறது. ரெட்டை கதவாக இருக்குது. தேக்கில் வச்சுருக்கோம்.
சரிங்க சார்.
தேக்கில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நில கட்டை இருக்கு இல்லையா, இது வந்து வேம்பில் இருக்கலாம்.
ஆமாம் சார்.
பட் கதவு கம்பல்சரியாக தேக்கில் தான் இருக்கணும். இங்கே வந்து house ஓனர் வந்து ரெண்டையுமே அந்த மாதிரி பண்ண சொல்லியிருந்தார்.
இந்த டிசைன் இது
இது வந்து ஹனிவுட் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக ஒட்டுறது.
ஓகே.
மேலேயும் அதே மாதிரி ஹனிவுட் வந்து ஃபிக்ஸடாக பண்ணுறது, அதுவும் தேக்கு தான்.
சரி, okay.
So சென்டராக வந்து விநாயகர், இங்கிட்டு மகாலட்சுமி, அங்கிட்டு சரஸ்வதி வச்சுருக்கோம். ஸோ பூஜை ரூம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பில்டிங்கினுடைய இதில் வந்து பார்த்தோம்னாக்கா நார்த்து சவுத் வெஸ்ட், அது வந்து நார்த் வெஸ்ட்டு, இது சவுத் வெஸ்ட்டு. அந்த பிராணசக்தி north east, அது ஆக்சுவலாக north east south west.
North east, north east, south
So ஈசான மூலை வழியாக அந்த தெய்வ சக்திகள் வந்து ஹாலனுடைய கன்னி மூலையில் உங்களுக்கு தங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
east. Okay, இது சென்டராக வந்துடுதா சார்?
கிட்டத்தட்ட வந்து பிரம்மஸ்தானமும் கூட ஹாலனுடைய கன்னி மூலையும் அதே மாதிரி பூஜை அறை வந்து பிரம்மஸ்தானமாகவும் வரும்.
ஓகே ஓகே. இந்த ஓப்பன் சார்.
இது வந்து டவுனுக்குள்ளே நம்ம கட்டுறோம் கார்த்தி.
ஓகே.
ஸோ இந்த building வந்து வென்டிலேஷன், இந்த ஹாலுக்கு உண்டான வென்டிலேஷன் இந்த ஜன்னல் தான்.
இந்த ஜன்னல்.
இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, பூஜை அறையினுடைய வடக்கு பக்கம் வந்து காலி இடம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
Okay okay.
So இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜன்னல், மோர் அண்ட் மோர் வென்டிலேஷன் வரும். லைட்டிங்கோட பார்க்குறோம், இல்லைனாலும் நல்லா காற்று வெளிச்சானா நல்லா சௌகரியமாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக இங்கே உட்கார்றது மாதிரியான ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதில் உட்கார்றதுக்கு உண்டான ப்ரொவிஷன் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சாமி வைக்கிறது.
இந்த இது எல் ஷேப். ஓகே, நல்லா
ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சாமி கும்பிட்றோம் அப்படின்னா பாருங்களேன் எவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஹாலு. ஸோ சாமி கும்பிடும்போது எங்கேருந்து வேணாலும் நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு ப்ரொவிஷன் ஹாலுனுடைய இதுலேருந்து உங்களுக்கு.
பார்க்குறேன்.
இப்போ பாருங்கள், இங்கே தான் நம்ம வந்து சாமி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்தோம்னாக்கா நல்லா வந்து ஒரு படையல் போட்டு உள்ளே வந்து ஒருத்தவங்க உட்காந்து பூஜை பண்ணுற அளவுக்கு நல்லா சாமி வந்து கடப்பா ஸ்லாப் சாரி கிரானைட்டில் வந்து நல்லா வந்து ரெட்டிஷ் ரூபி ரெட்டு போட போகிறோம்.
வெளியவே நின்று நம்ம. ஓகே.
போட்டுட்டு சாமியெல்லாம் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ப்ரொவிஷன்.
இன்னும் கலர் சார் அடிக்கலாம் உள்ள.
ஸோ உள்ளுக்குள்ளே வந்து எப்போவுமே ஐவரி பிங்க்கு ரெண்டு கலர் தவிர்த்துருங்க, dark blue dark black.
Okay Okay. Yellow அடிக்கலாமா சார்?
So பூஜை எல்லோ நல்லா பயன்படுத்தலாம், அருமையாக பயன்படுத்திக்கலாம்.
எல்லோ அடிக்கலாம். சரி,
இதில் உள்ள ஒரு எல்லோ லைட்டும் கொடுக்க போகிறோம்.
சரிங்க சார்.
எப்போவுமே தேக்கு பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஃப்ளோரிங் கல்லும் பாருங்கள், லைட் ஐவரி ஷேடு தான் இருக்கும், ப்ளூ எல்லாம் கொடுக்கக்கூடாது, அது மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஐவரி ஷேட்.
இந்த பிளான் ஆக்சுவலாக வந்து எங்கள் அலுவலகத்தில் இருந்து தான் கொடுத்தது. construction உம் வந்து நம்ம ஸ்டாஃப் வச்சு தான் நம்ம வந்து அண்டர்டேக் பண்ணுறது. ஃபண்டாஸ்டிக்காக வந்திருக்கு.
நல்லா வந்துருக்கு சார், அருமையாக.
நம்ம பில்டிங்கும் நல்லா வந்திருக்கு. இது மாதிரி உங்களுக்கு பிளான் தேவைப்பட்டாலும் construction உக்கு உண்டானது madurai யில் இல்லை வேறு சென்னையிலையோ எந்த ஊரில் நீங்கள் தேவைன்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.